ஹாய், ஒரு கப்பு பால் ஒரு கப்பு பொட்டுக்கடலை இருந்தால் ரொம்பவே சூப்பரான இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள்.
நான் அதுக்கு ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். நான் எந்த கப்பில் பால் எடுத்தேனோ அந்த கப்புக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன்.
பொட்டுக்கடலையும் இந்த பாலில் நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மில்க் ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பால் கொஞ்சம் நல்லா வற்றட்டும். எனக்கு பால் இப்போ நல்லா வற்றிட்டு நான் இப்போ வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். ஓரளவு பொட்டுக்கடலை அரைப்பட்டதுக்கு அப்புறமா நான் ஒரு 3 ஏலக்காய் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் உள்ளே போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓரளவு அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு அரை கப்பு பால் இல்லை அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. பால் ஆட் பண்ணி அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி
ஃபைனாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பொட்டுக்கடலையை நம்ம கடாய்க்கு மாற்றிக்கலாம். நான் மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கலரிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், ஓரளவு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலை பால் எல்லாம் ஆட் பண்ணி பண்ணுறதுனால அது ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைகளுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க. நான் ஒரு 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் கூட தூசி இல்லாத வெல்லம் எடுத்திருக்கேன். அதனால் அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தூசி எதுவும் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் லைட்டாக ஃபில்ட்ரு பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க தண்ணியை. ஒயிட் சுகர் ஆட் பண்ணி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் தான் ஆகும். டேஸ்ட் ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு பேனில் கொஞ்சம் கூட ஒத்தாமல் நல்லா இந்த மாதிரி திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பேக்கிங் பேன் இல்லை பிளேட்டு எதுலனாலும் வச்சு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். மேலே நல்லா இந்த மாதிரி ஈவனாக வர்ற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மேலே லேசாக நெய் அப்ளை பண்ணி நான் நல்லா இந்த ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டேன். ஓரளவு சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா லைட்டாக ஓரங்கள் மட்டும் கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. ஓரங்கள் எடுத்து விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். இனிமேல் நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மேலே நட்ஸ் இல்லை டெசிகேட்டட் கோகோனட் எதுவும் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். கார்னரில் இருக்கலாம் நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். நடுவில் உள்ள பீஸ் மட்டும் அதையும் இன்னும் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. Thank you friends.